Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு பேசும் கிளி. வாங்க கதை கேட்கலாம். ஒரு ஆசிரமத்தில் முனிவர் ஒருவர் வசித்து வந்தார். அவர் அவருடன் ஒரு பேசும் கிளியை வளர்த்து வந்தார். அந்த கிளி முனிவருக்கு மிகவும் உதவியாக இருந்தது. முனிவர் அந்த கிளிக்கு பல மொழிகள் கற்றுத் தந்தார். நிறைய உபதேசங்களை சொல்லி வளர்த்தார். கிளிக்கு நிறைய போதனைகளை சொல்லிக் கொடுத்தார். கிளி முனிவர் கேட்கும்போது அப்படியே போதனைகளை சொல்லிக் கொடுத்தபடி திருப்பி சொல்லும். முனிவர் கிளிக்கு தினமும் பழங்கள் தானியங்கள் உண்ண கொடுப்பார். ஒரு நாள் முனிவர் பேசும் கிளியை தனது நண்பர் வீட்டுக்கு அனுப்பி முக்கியமான செய்தி ஒன்றை சொல்லி வர அனுப்பினார். பேசும் கிளியும் முனிவர் சொல்லிக் கொடுத்தபடி சரியாக செய்தியை கூறிவிட்டு தனது இருப்பிடமான முனிவர் ஆசிரமத்திற்கு வர பறந்து வந்து கொண்டிருந்தது. காட்டு வழியே பறந்து வந்து கொண்டிருக்கும் வழியில் ஒரு வேட்டைக்காரன் பேசும் கிளியை வேட்டையாடி பிடித்தான். அந்த கிளி அறிவு மிகுந்த மொழிகள் பேசும் ஆற்றல் கொண்ட அற்புத பறவை. வேட்டைக்காரனிடம் அகப்பட்டு கொண்ட அந்த கிளி வேட்டைக்காரனை நோக்கி, மனிதனே, நீ என்னை விடுவித்தால் நான் உனக்கு மூன்று போதனைகளை சொல்லித் தருவேன். அவை உன் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளவையாக இருக்கும் என்று வேண்டியது. வேட்டைக்காரனோ, பறவையே, முதலில் அந்த மூன்று போதனைகளையும் நீ எனக்கு சொல்லிக் கொடு, பிறகு நான் உன்னை விடுவிக்கிறேன் என்றான். ஆனால் அந்த புத்திசாலி கிளியோ, நான் மூன்று போதனைகளை சொல்லித் தந்த பின் நீ என்னை விடுவிப்பாய் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடு, பிறகு நான் போதனைகளை சொல்கிறேன் என்று சொன்னது. வேட்டைக்காரனும் வேறு வழியின்றி அந்த கிளி சொன்னபடியே சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு முதலாவது போதனையை கூறும்படி சொன்னான். அந்த கிளி ஏற்கனவே நடந்தவற்றிற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது என்று தன் முதலாவது போதனையை சொன்னது. சரி, இரண்டாவது போதனையை சொல் என்றான் வேட்டைக்காரன்.
கிளியும் நம்ப இயலாத ஒன்றை யாராவது சொன்னால் அதை ஒருபோதும் நம்பிவிடாதே என்று இரண்டாவது போதனையை சொன்னது. சரி, மூன்றாவது போதனையை சொல் என்றான் வேட்டைக்காரன். இறுதியாக கிளி அடைய முடியாத எதையும் அடைவதற்கு முயற்சிக்காதே என்று தன் மூன்றாவது போதனையை சொன்னது. பிறகு அந்த கிளி வேட்டைக்காரனிடம், நான் மூன்று போதனைகளையும் சொல்லிவிட்டேன். இனி நீ சத்தியம் செய்தபடி என்னை உன் கைகளிலிருந்து விடுவி என்று சொன்னது. வேட்டைக்காரனும் தன் கைகளிலிருந்து அந்த கிளியை விடுவித்தான். உடனே அந்த கிளி பறந்து சென்று அப்பகுதியிலேயே உயரமாயிருந்த ஒரு மரத்தின் உச்சிக்கு சென்று அமர்ந்தது. பிறகு அந்த கிளி வேட்டைக்காரனை பார்த்து, மூடனே, என் உடலினுள் விலைமதிப்பற்ற வைரக்கல் ஒன்று இருக்கிறது. அதன் ஆற்றலால் தான் நான் மனிதர்களைப் போல பேசும் சக்தியை பெற்றேன். இது தெரியாமல் உன் கையில் கிடைத்த என்னை விடுவித்து விட்டாய் என்று சொன்னது. கிளி சொன்னதை கேட்ட வேட்டைக்காரன் அதிர்ச்சியடைந்தான். அவன் உடனே அந்த கிளியை பிடிக்கும் எண்ணத்தில் அது அமர்ந்திருந்த உயரமான மரத்தின் மீது வேக வேகமாக ஏறினான். ஆனால் அவனால் அந்த மரத்தின் மீது ஏற இயலாமல் வழுக்கி கீழே விழுந்து அவனது கால்கள் உடைந்தன. கீழே விழுந்த வேட்டைக்காரனை கண்ட அந்த பேசும் கிளி கலகலவென்று சிரித்தது. அது வேட்டைக்காரனை நோக்கி, மூடனே, நான் அரிய மூன்று போதனைகளை போதித்து சிறு நேரம் கூட ஆகவில்லை. ஆனால் அவற்றை நீ மறந்துவிட்டாய். நான் முதலில் ஏற்கனவே நடந்ததை நினைத்து கவலைப்படக்கூடாது என்று சொன்னேன். ஆனால் என்னை விடுவித்ததை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அடுத்து நம்ப இயலாத ஒன்றை யாராவது சொன்னால் நம்பிவிடாதே என்று சொன்னேன். ஆனால் நான் என் உடலினுள் விலைமதிப்பற்ற வைரக்கல் இருப்பதாக சொன்னதும் அதை நம்பிவிட்டாய். எந்த வைரக்கல்லும் என் உடலில் இல்லை. நான் ஒரு சாதாரண பறவைதான்.
இறுதியாக அடைய முடியாத எதையும் அடைவதற்கு முயற்சி செய்யாதே என்று போதித்தேன். ஆனால் உயரமான மரத்தில் இருக்கும் என்னை உன்னுடைய கைகளால் பிடிப்பதற்கு முயற்சித்து மரத்தின் மீது ஏறினாய். அதனால் உன் கால்களையும் உடைத்து கொண்டாய். இனியாவது நான் சொன்ன மூன்று போதனைகளையும் உன் வாழ்வில் கடைபிடித்து வாழ்வில் முன்னேறப்பார் என்று சொன்ன அந்த கிளி தன் அழகான சிறகினை அடித்து பறந்து வேகமாக தன் இருப்பிடமான முனிவரின் ஆசிரமம் நோக்கி சென்றது. வழியில் வேறு ஏதாவது ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாமல் கவனமாக பேசும் கிளி பறந்து முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தது. ஆசை அளவுடன் இருக்க வேண்டும். வேட்டைக்காரனைப் போல் பேராசைப்பட்டால் பெரு நஷ்டமே ஏற்படும். கிளியைப் போல் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். புத்திமான் பலவான் ஆவான். நல்ல சிந்தனைகளே வெற்றிக்கு வழிவகுக்கும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இது போன்ற நீதி கதைகள் அதிகம் கேட்கும்போது எல்லோரும் ஒருவருக்கொருவர் பகையின்றி வாழ முடியும். ஒருவருக்கொருவர் அன்பும் ஆதரவும் கொண்டு வாழ முடியும். இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.